ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது மணவர்களின் கேள்விகள். கேள்வி எண் 14. உங்களுக்கும் எதுனா டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ஆன்சர் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், மூவிலக்க எண் என்றால் என்னென்னு கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு மூவிலக்க எண்ணுக்கு டெஃபினேஷன் பார்த்துக்க. மூன்று இலக்கங்களை கொண்ட எண்கள் மூவிலக்க எண்கள் எனப்படும். அப்போ மூன்று இலக்கம் கொண்டு வந்துச்சுன்னா அது மூவிலக்க எண். அப்போ மூவிலக்கம்னா 100லேருந்து 999 வரையும் எல்லாமே மூவிலக்க எண்கள். அதுக்கு நடுவில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது மூன்று இலக்கம் இருந்துச்சுன்னா அது மூவிலக்க எண். அப்போ 250, 546, 847 இது எல்லாமே மூவிலக்க எண்களுக்கு எடுத்துக்காட்டு. இப்போ நம்ம அதில் கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூட்டல் பாருங்கள். 4 8 கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 12. 12க்கு மீதி 1. மறுபடியும் பாருங்கள், 1 5 கூட்டினீங்கன்னா 6, 6ஓட 3 கூட்டினீங்கன்னா 9, 5 6 கூட்டினீங்கன்னா 11. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1192. அதுக்கப்புறம் ரெண்டாவது பாருங்கள், 5 2 கூட்டினீங்கன்னா 7, 8 3 கூட்டினீங்கன்னா 11க்கு 1, மீதி 1. மறுபடியும் 1 9 கூட்டினீங்கன்னா 10, 10ஓட 4 கூட்டினீங்கன்னா 14. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் கழித்தல் பாருங்கள். 3ல் 8 போகுமா? போகாது. அதனால இதுலேருந்து கடன் வாங்குகிறோம். இது 13 ஆகிடும், இது 4 ஆகிடும். அப்போ 13ல் 8 போச்சுன்னா எவ்வளோ? 5. 4ல் 9 போவோமா? போகாது. மறுபடியும் இங்கேருந்து கடன் வாங்கினீங்க 14 ஆகிடும், இது 8 ஆகிடும். அப்போது 14ல் 9 போச்சுன்னா எவ்வளோ? 5. 8ல் 7 போச்சுன்னா எவ்வளோ? 1. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், 3ல் 1 போச்சுன்னா 2, 4ல் 2 போச்சுன்னா 2, 5ல் 3 போச்சுன்னா 2. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், பெருக்கல் 3 இலக்கத்துக்கு 3 இலக்கணம். அப்போ பெருக்குனிங்கன்னா பாருங்கள், இந்த 0 0, அதுக்கப்புறம் இந்த 0 இந்த 0னா 0, ஓர் 0 0. மறுபடியும் பாருங்கள், 0 0 0 0 0 0, ஓர் 0 0. அதுக்கப்புறம் பாருங்கள், 0 2 0 0 2 0 ஓர் 2 2. அப்போது பாருங்கள், 0 0 0 0 2. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 20,000. அதுக்கப்புறம் பாருங்கள், இது பெருகணும். ஐஆர் எவ்வளோ? 30. 30க்கு 3, 4 6 24, 24ஓட 3 கூட்டினீங்கன்னா 27க்கு 7, மீதி 2. ஐஆர் 30, 30ஓட 2 கூட்டினீங்கன்னா 32. மறுபடியும் பாருங்கள், ஐ 2 10க்கு 0, மீதி 1. 4 2 8, 8ஓட 1 கூட்டினீங்கன்னா 9. ஐ 2 10, அப்போது இங்கே 10. ஐ மூ எவ்வளோ? 15க்கு 5, மீதி 1. 4 மூ 12, 12ஓட 1 கூட்டினீங்கன்னா 13, மீதி 1. ஐ மூ 15, 15ஓட 1 கூட்டினீங்கன்னா 16. அப்போ இது கூட்டினீங்கன்னா பாருங்கள், 0 7, 2ஓட 9 கூட்டினீங்கன்னா 11, 11ஓட 5 கூட்டினீங்கன்னா 16க்கு 6 மீதி 1. 1ஓட 3 கூட்டிங்கன்னா 4, 4ஓட 3 கூட்டிங்கன்னா 7, 1ஓட 6 கூட்டிங்கன்னா 7, இது 1 அப்படியே வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1,77,670ன்னு வருது. அதுக்கப்புறம் பாருங்கள் வகுத்தல். அப்போது வகுத்தல் 300 வந்து 100ஆல் வகுக்கணும். அப்போது 300 300. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3ன்னு வருது. அதுக்கப்புறம் பாருங்கள் 950 200ஆல் வகுக்கணும். அப்போது இதில் 950இல் பார்த்தீங்கன்னா 4 200 800. அப்போது இது கழிக்கணும். 0 5ல் 0 போச்சுன்னா 5, இந்த 9ல் 8 போச்சுன்னா 1. அப்போது 150 மீறுது. அப்போ 150ல் 200 வராது. அதனால இங்கே புள்ளி வச்சுக்கின்னு இங்கே ஒரு 0 சேர்க்குறோம். அப்போ 0 சேர்த்த பிறகு பார்த்தீங்கன்னா 7 200 1400. அப்போ இது கழிச்சிங்கன்னா இங்கே 100ன்னு வரும். ஃபஸ்ட்டே அங்கே புள்ளி சேர்த்துக்கிறதுனால நம்ம இன்னொரு 0 இங்கே கீழே சேர்த்துக்கலாம். அப்போ சேர்த்திங்கன்னா எவ்வளோ? 200 1000ன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 4.75ன்னு வருது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் எல்லாம் போடணும்.